ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருவடி பெருமை என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் திருச்சிற்றலம் திருச்சிற்றம்பலத்தின் திருச்சிற்றம்பலத்தின் இன்ப திருவுரு கொண்டு அருளாம் திருநடம் செய்து அருளுகின்ற திருவடிகள் இரண்டும் அருச்சிக்கும் பேரன்பர் அறிவின் கண் அறிவாய் அவ்வறிவில் விளைந்த சிவானந்த அமுதாகி உருச்சிக்கும் பரநாதம் தலம் கடந்து அப்பார் சித்துருவும் கடந்திருக்கும் என உணர்ந்தோர் சொல்வாரேல் பெரும் சித்தலாம் வல்ல நடராஜ பெருமான் பெருமையாம் பேசுவதான் பேசுவதென் பேசாய் என் தோழி என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பேசுவது என் பேசாய் என் தோழி. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருநெறியாகிய தயவுநெறி பேசுவது அல்ல. எத்தனை காலம் பேசினாலும் கடவுள் தயவாகிய அருள் கூடாது என தன் இறை அக அனுபவமாக அனுபவ மாலை எழுபத்தி ரெண்டாம் பாடலில் மாலையிலே உலகியலார் மகிழ்னரோடு கலத்தல் வழக்கம் அது கண்டனின் நீ மணவாளருடைய காலையிலே கலப்பதற்கு இங்கு என புறம்போ என்றாய் கண்டிலன் இது அதிசயம் என்றுரைப்பேன் என் தோழி. ஓலையிலே பொறித்ததை நீ உன்னுள்ளத்தே கருதி உழல்கின்றாய் ஆதலினால் இவ்வுளவறியாய். தருமச் சாலையிலே சமரச சன்மார்க்க சங்கம் தன்னிலே சற்றிருந்தாய் எனில் இதனை உற்றுணர்வாய் காண் எனவும், மேலும் பேருபதேசத்தில் நமது முதற்சாதனம் கருணையானதினாலே ஆண்டவர் முதற் சாதனமாகிய மகாமந்திரம் வழங்குகிறார். மகாமந்திரமே சொல்வது அல்ல, செயல்படுவது.
அதற்கு நம் ஆன்ம இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம் இருந்து யாரேனும் இறங்குகின்றார்க்கு இறங்கி ஜீவகாருண்யம் செய்ய செய்ய பற்பல உண்மைகள் நமக்கு இறை அக அனுபவமாக கிடைக்கப் பெறுவோம். அவ்வாறு இல்லறத்தில் அன்பு பண்பாகவும் அறன் பயனாகவும் அறமீறாது உழைத்து தான் தேடிய பொய்ப்பொருளை தன் குடும்ப தேவை போக தன் தரத்துக்கு தக்கவாறு மீதமுள்ள பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்க ஆகாமி ஆகாரமோ நியதி ஆகாரமோ வழங்கி மெய்ப்பொருளாக்க உரிமையான அழியும் மெய்ப்பொருள் அழியாத உடைமையாகத்தான் திருச்சிற்றம்பலம் தனிலே திரு இன்ப இன்ப திரு உருக்கொண்டு அருளாம் திருநடம் செய்தருள்கின்ற திருவடிகள் இரண்டும் என்கின்றார். திருவடிகள் இரண்டும் பரமாகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. அவர் அருட்பெருஞ்சோதி, பேராற்றல், தனி சிவம், சிகரம். இவர் இயக்க அண்ட சாரசாரமெல்லாம் இயங்குகிறது. அனாதியான ஆகாசத்தில் காற்றும் அனாதி. இந்த தடையற்ற இயக்கமாகிய காற்று அவர் இயக்க இந்த காற்று பேராற்றலாகி இயங்குகிறது. இது தனி சக்தி உகரம். பேரம்பலமாகிய பரமாகாசத்தில் அவரின் இன்ப திருவுரு அருட்பெருஞ்சோதி. அவரது அருளாம் என்பது தயவு கொண்டு திருநடம் என்றும் அழியாத தடையற்ற இயக்கமாகிய காற்றாகிய பேராற்றல் எனும் தனி சக்தி வழங்கி எல்லா உயிரும் ஜீவித்து வாழ தயவு புரிந்து கொண்டே உள்ளார். இதுவரை யாரும் அறியாத ஒரு பேர் உண்மையை பெருமான் வெளிப்படுத்துகிறார். அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில் உள்ளது. அந்த பேரொளி சிகரம் அது பிண்டத்தில் அகரமாகிய எஞ்சான் உடலில் திருச்சிற்றம்பலம் தனிலே ஆன்ம அணு ஒளி, அந்த ஒளிக்குள் சிறிய ஒளியாகிய சிற்றறிவாக உள்ளது. இதனை அனுபவமாலை அறுபதாம் தொண்ணூறாம் பாடலில் எப்பொருளுக்கும் எவ்வுயிர்க்கும் உள்ளகத்தும் புறத்தும் இயல் உண்மை அறியின்ப வடிவாகி நடிக்கும் மெய்ப்பொருளாம் சிவம் ஒன்றே என்று அறிந்தேன். மேலும் இதனை மகாதேவ மாலையில் உலகநிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி எனவும் இலகு சிதகசமாய் பரவகாச இயல்பாய் இணை ஒன்றும் இல்லாதாய் என்பார். அந்த சிகரம்தான் அகரம் என அகவலில் உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்து உயிர்நலம் பரவுக என்று உரைத்த மெய் சிவமே என்கின்றார். அண்டத்தில் வகரமாகிய பேராற்றல் இயங்குகிறது. பிண்டத்தில் உகரமாகிய சிறிய ஆற்றல் இயங்குகிறது. பிண்டமாகிய இந்த தேகம் அண்டமாகிய பரமாக பிண்டமாகிய இந்த தேகம் அண்டமாகிய பரமாகாச சுரூபரை அடையணும். இதனை அகவலில் நூற்றி எழுபத்தி நாலாவது வரியில் சிகரமும் பகரமும் சேர்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி என்கின்றார். அப்போ அந்த ஆன்மா செய்த செயலின் தொகுப்பில் அருள் சக்தி எனும் தயவு பேராற்றல் ஆன்மாவை பிறப்பெடுக்க செய்கிறது. இங்கு ஆன்மா பிறப்பு பிரிவுபட காரணம் எனதை போக்க வந்த ஆன்மா விருப்பு காரணமாக செயல்பட்டதால் இந்த ஆன்மா அபபக்குவம், பக்குவம், அபபக்குவம், பக்குவமாக பிரிக்கிறது அருட்சக்தி. இங்கு ஆன்மாவின் இயற்கை குணம் ஜீவகாருண்யம். இது மறைய காரணம் அந்த ஆன்மா விருப்பு கொண்டு செயல்பட்டதே. மேலும் அறிவு எனும் ஒளி மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எனும் அந்தக்கரணமாகிய புத்தி எனும் மன அறிவால் பெறும் அறிவு யாவும் உலகியல் சார்ந்து உள்ளதால் அனுபவம் யாவும் மறைந்து போகும். பக்குவ ஆன்மா பிறப்பெடுக்கும் போதே அது அது செய்த நற்செயலால் ஆன்ம அறிவுடன் வருகிறது. இதனை அகவலில் எங்கே கருணை இயற்கையில் உள்ளதோ அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமேனவும் யாரையெனினும் இறங்குகின்றாருக்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே எனவும் பதிவு செய்கின்றார். இப்போ திரு திருச்சிற்றம்பலம் தனிலே இன்ப திருவுரு கொண்டு தயவே வடிவாக அருளாம். அருள் என்பது கடவுள் தயவு. திருநடம் செய்து அருள்கின்ற நாம் பிற உயிரின் முதல் துன்பமாகிய பசியை போக்க போக்க இது நமக்கு பரோபகாரத்தால் நாம் செய்த செயலால் நமக்கு ஆற்றல், அதாவது சக்தி சேருகிறது. என்றும் அழியாத நடம், அதாவது நம் மனதின் செயல்பாடு ஜீவகாருண்யம் நாம் செய்ய செய்ய என்றும் அழியாத ஒளிநிலை என்னவென்று அக அனுபவமாகும். எவ்வாறெனில் ஆன்ம ஒளி ஒளிக்குள் ஒளியாக நின்று ஜீவனை காற்று இயக்கி இயங்க ஜீவிக்க செய்கிறது. ஆன்மா இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம் தினசரி தடைபடாத காலம் உள்ளவரை நம் தரத்துக்கு தக்கவாறு பரோபகார பரோபகாரமாகிய ஜீவகாருண்யம் நாம் செய்ய செய்ய உபகாரத்தால் உபகார ஆற்றல் கூடுகிறது. இந்த ஆற்றல் கூட கூட உலகில் தேவை நமது கடமையாவும் ஒவ்வொன்றாக குறைந்து எந்த தேவையுமின்றி நிற்கும்போது மீதம் ஒரு தேவை உள்ளது. என்னவென்றால் கடைசி காலத்தில் யாரிடம் நம் தேவையை பூர்த்தி கடைசி காலத்தில் யார் நம் தேவையை பூர்த்தி செய்வார் என்ற ஏக்கம் பாக்கி நிற்கும். அப்போ இல்லறம் துவங்கும் போதே நாம் பலன் எதிர்பா இல்லறம் துவங்கும் போதே நாம் பலன் எதிர்பார்ப்பின்றி ஜீவதயவு புரிந்திருந்தால் இன்று இறைவன் ஆதியம் அந்தம் தோற்ற அருட்பெருஞ்சோதியனே, அம்மா என் அப்பா என் ஐயா என் அரசே, ஓதி எந்த வகையாலும் உணர்ந்தற்கொள்ளற்கரிதாய் உள்ளபடி இயற்கையிலே உள்ள ஒரு பொருளே, ஊதியம் தந்து என்னை ஆட்கொண்ட துரையே, என் உள்ளிடத்தும் புறத்தும் ஓவாமல் விளங்குகின்ற உடையவனே. ஆக இப்போ பென்ஷன் தருவார். இப்போ மனதில் எந்த என்ன அலையும் தோன்றாது. ஆண்டவரிடத்து பேரன்பும் உயிர்கள்பால் தெய்வமும் கொண்டு புறத்து செயல்பாடும் அகத்து வழிபாடும் செய்ய செய்ய இந்த ஈன உலகத்தில் இடர் நீங்கி உலகறிவு கடந்து அருளறிவு பெற்று நிற்கும்போது நாம் செய்த ஜீவகாருண்ய செயலால் அருள் எனும் கடவுள் தயவு பூரணமாக பெற்றுவிட்டார் நம் பெருமான். பதினாறாம் நிலை கடந்து ஈர நிலையென ஏம்புமேல் நிலையில் பூரணமாக பொருந்தக்கூடிய மெய்ப்பொருளை நம் பெருமான் பெற்றுவிட்டார். ஜீவகாருண்யத்தால் கடவுள் நிலை அறிந்து அம்மயமாகும்போது பிண்டமாகிய இந்த உடல் அண்டமாகிய இறைவனுடன் இணைந்து பேரின்ப சித்தி பெருவாழ்விய பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வை வழங்குவார். இதனை அகவலில் அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்ம மந்திரமே என்கின்றார். அருள் என்பது கடவுள் தயவு, பெரும் என்பது ஒப்பற்ற, ஜோதி என்பது பேராற்றல். ஆக ஜீவகாருண்யம் ஜீவர்கள் தயவு. தயவு செய்து செய்து சிறிய தயவு கொண்டு ஒப்பற்ற பேராற்றலை பெறும்போது அருள்ஜோதி தெய்வம் வந்து நம்மை ஆட்கொள்ளும். இதைத்தான் நம் ஐயா அருளிலக்க மாலையில் திருச்சிற்றம்பலம் தனிலே எண்பத்தாறாம் பாடலில் எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் விளங்கும் சிவம் ஒன்றே, என்னானே என் மகனே இரண்டில்லே ஆங்கே, செவ்விடத்தை அருளோடு சேர்த்து இரண்டென கண்டறி என்கின்றார். ஆக சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெற்றே ஆக வேண்டும். இவ்வாறு பெறும்பொழுது கடவுளை ஆண்மை அறிவை கொண்டே அண அறிய வேண்டும். திகப்படையேல் என்று எனக்கு செப்பிய சர்க்குருவே என்கின்றார் நம் ஐயா. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். ராமலிங்காவை.